பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. ஏம மாயா வினோத ஈசனார் அருளினாலே பூமலி உயிர்கட்கு எல்லாம் போக சாதனம் உண்டாக தாமத குணம் இரண்டாய் சத் இரண்டு சக்தியாய் பிரிந்து தோன்றும் வீமமாம் மூடல் என்றும் விவிதமாம் தோற்றம் என்றும். ஏம மாயா வினோத ஈசனார் அருளினாலே பூமலி உயிர்கட்கு உயிர்கட்கு எல்லாம் போக சாதனம் உண்டாக தாமத குணம் இரண்டு சக்தியாய் பிரிந்து தோன்றும் வீமமாம் மூடல் என்றும் விவிதமாம் தோற்றம் என்றும். இப்ப முதல்ல முதல் லைன்ல வந்து முதல்ல அந்த வரிக்கு வந்து மாயாவி வினோத ஈசனார் அருளினாலே ஏம அப்படின்னா ஏம மாயாவி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடைமொழி, ஈசனுடைய பெருமைகளை எடுத்து சொல்லக்கூடியது. சுதந்திரமானவர், தன்னுடைய சுதந்திரத்திலே அனைத்தையும் படைக்கக்கூடியவர், மாயை தன்னுள் கட்டுக்குள் வைத்திருப்பார். வினோதமான, இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த சிருஷ்டிகள்லாம் நம்ம வந்து இது எப்படி இப்படி எல்லாம் படைக்கப்பட்டிருக்கும், ஒவ்வொன்றிலையும் ஒரு நிமித்தம் இருக்கிறது. ஒரு மரம்னா மாமரம்னா இப்படிதான் இருக்கணும், பலா மரம்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு பூச்சினா அதுக்கு ஒரு நிமித்தம் இருக்கிறது, ஒரு கொசு என்றாலும் அதற்கு ஒரு இது அதனுடைய சிஸ்டம் ஆஃப் லைஃப் ஸ்டைல் இருக்குது. இப்ப இது அனைத்துக்கும் இவ்வளோ வினோதமாக படைத்து மாயையை தன்னுக்குள் வைத்து சுதந்திரமாக இயங்கக்கூடியவர் யாருன்னா ஈஸ்வரன். ஈஸ்வரனுடைய பெருமையை அங்க சொல்றாங்க. ஒரு மேஜிஷியன் இருக்கான், அவனுடைய தன்னோட மேஜிக் மூலியமா டக்கு டக்குன்னு நம்ம முன்னாடி பலவிதமான விஷயங்களை வெளிப்படுத்துகிறான். அப்ப வினோதங்களை பல வினோத காட்சிகளை நம்மகிட்ட காட்டி நம்மளை வந்து சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மேஜிஷியன்ஸ். ஆனா மேஜிஷியனுக்குள்ள அந்த அறிவு இருக்கும். அவங்க ஏதோ ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துறாங்க, ஏதோ ஒரு மூலியமா என்ன பண்றாங்க, வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதுபோல இந்த சைத்தன்யமானது மாயையை பயன்படுத்தி, அதாவது ஈஸ்வரன் வந்து மாயையை பயன்படுத்தி இந்த சிருஷ்டியெல்லாம் மேஜிஷியன் போல படைக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இங்க ஈசனார் அருளினாலே பூமொழி உயிர்களுக்குன்னா இந்த பூமொழி அருளினாலேன்னு அப்படின்னு ஈசனார் பூமொழி அருளினாலேன்னு கூட நம்ம மாத்தி இதை ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியும். மிக பெரிய கருணையினால் இறைவன் வந்து மிகவும் கருணையானவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஜீவராகிய நமக்கு இந்த ஜீவாத்மாவின் மீது இருக்கக்கூடிய கருணையின் காரணமாக இந்த உயிர்களுக்கெல்லாம் சூட்சம சரீரத்தை அவர் அளிக்கின்றார், சூட்சம சரீரத்தை படைக்கின்றார். ஏன் இந்த கருணையினால் அப்படின்னா, நாமெல்லாம் அஞ்ஞானம் என்ற ஒன்றிலே மூழ்கி போய் இருக்கின்றோம். தன்னை தான் உணராமல், தன்னை ஆத்மா என்று உணராமல் ஏதோ ஒரு ஆழ்ந்த ஒரு அஞ்ஞான இருட்டிலே நாம் என்னது ஆழமா தூங்கிட்டு இருக்கிறோம். அதான் காரணம் என்ற சுளுத்தி நிலையில இருக்கிறோம். நாம இந்த நிலையிலே இருக்கக்கூடாது. இது பொய்யான ஒரு நிலை. உண்மை சத்தியத்தை உணர வேண்டும் என்பதற்கு என்ன பண்ணணும்? அதான் அழகா அதுக்கு அர்த்தம் பாருங்க. மயக்கமான மாயையிலிருந்து சிருஷ்டி ஆதிகளை வருத்தம் இன்றி குழந்தை போல விளையாட்டாக செய்வது ஈஸ்வரனது கருணையாகும். மயக்க நிலையில இருக்கக்கூடிய இந்த ஜீவர்களுக்கெல்லாம் அவர்கள் விளையாடுவதற் போல, விளையாடுதுன்னா என்னது, இந்த உலகம் இந்த சிருஷ்டி எல்லாத்தின் மூலியமாக நம்ம கலந்து நாம் செய்யக்கூடியதன் மூலியமாக இந்த அஞ்ஞானத்தை அறுத்து நாம் நம்மளுடைய சொரூபத்தை உணர வேண்டும் என்பதற்காக படைக்கின்றார். சைவ சித்தாந்தத்திலும் இதே கருத்தை நம்ம பார்த்திருப்போம். பதி பசு பாசம் என்று. பசு ஆணவ மலம், மாயாமலம், கண்ம மலம் இருக்கின்றது. அதை நீக்குவதற்காக சிருஷ்டியை உற்பத்தி பண்ணார் என்று ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்ம அந்த கிளாஸ்ல பார்த்திருப்போம் நாம. அதே போலதான் இங்க சொல்றார், போக சாதனம் பூமொழி உயிர்களுக்கு எல்லாம் போக சாதனம் உண்டாக, போகத்தை அனுபவிப்பதற்கும் அதற்கு உண்டான சாதனத்தை, சாதனம்னா கருவி, போகத்தை அனுபவிப்பதற்குண்டான கருவிகளை உண்டு பண்ணுகிறார்.
பரமாத்மா, ஈஸ்வரன், அந்தர்யாமி. ஏன்? நம்மளுடைய அஞ்ஞானத்தை நீக்குவதற்கு. அப்படி அது பண்ணுவதற்கு தாமத குணம் இரண்டும் சக்தியாய் பிரிந்து தோன்றும் வீமமா மூடல் என்றும் விவிதமாம் தோற்றம் என்றும். இதுதான் முக்கியமான ஒரு இது. இப்ப நம்ம சத்துவ குணத்துல ரிஃப்ளெக்ஷனை பார்த்துட்டோம் ஈஸ்வரன் என்று. தமோ குண சாரி ரஜோகுணத்துல ஜீவர்கள். இது ரெண்டும் காரண பிரபஞ்சம், காரண சரீரம். ஈஸ்வரனுக்கு காரண சரீரம், ஜீவனுக்கு காரண சரீரம். இதெல்லாம் காரணத்துல உற்பத்தி ஆகிற விஷயம். இதுக்கு மேல எல்லாம் உற்பத்தி ஆகுறதெல்லாம் வந்து கா நம்மளுடைய காரியம் சூட்சமத்துல உற்பத்தி ஆகிறத பத்தி பார்க்க போறோம். இப்ப தமோ குணத்துல இந்த ரிஃப்ளெக்ஷன் ஏற்படும் பொழுது என்ன நடக்கிறது? சைத்தன்யம் தமோ குணத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும் போது என்ன நடக்கிறது? இரண்டு சக்தியாக பிரிந்து தோன்றும். ரெண்டு விதமான விஷயங்கள் இந்த தமோ குணமான மாயையிலே ஏற்படுகிறது. அதுதான் வீமமா மூடல் என்றும் விவிதமாம் தோற்றம் என்றும். வீமமாம்னா பீமன் போல பலமான, தீர்க்கமான, அதாவது ரொம்ப தடிமான. மூடல் என்றால் மறைப்பு, ஆவரண சக்தி என்று அர்த்தம். நாம் அதை வந்து ஆவரண சக்தின்னு எழுதிக்கணும். மறைப்பு சக்தி. எதை மறைக்கிறது என்றால், நாம் ஜீவர்களாக இருக்கிறோம். ஏன்? அஞ்ஞானம். அஞ்ஞானம் எதனால்? நம் சொரூபத்தை உணராதனால். நம்மளுடைய சொரூபத்தை நாம் உணராமல் எது மறைக்கின்றதோ அதற்கு பேர் தான் மறைப்பு சக்தி. பாம்பு தோன்றுவதற்கு காரணம் கயிறை பார்ப்பாத, கயிறை முழுவதுமாக தெளிவாக நாம் பார்க்காததினால். அப்ப கயிறு ஏன் நம்ம தெளிவா பார்க்க முடியலன்னா, அங்க ஒரு விதமான ஒரு மங்கலா தெரியுது, இல்லாட்டி ஒரு டார்க்னஸ், கம்ப்ளீட் டார்க்னஸும் இல்ல, கம்ப்ளீட் லைட்னஸ் லைட்டும் இல்ல, ஒரு விதமான ஒரு ஒரு கண்ணை ஒரு முழுமையா அது என்ன பொருள்னு தெரியாத அளவுக்கு ஒரு விதமான ஒரு டார்க்னஸ், அரை இருட்டுன்னு எடுத்துக்கலாம். அவ்யாக்கிரதம்னு சொல்லுவோம், அரை இருட்டு. சோ அந்த டார்க்னஸ் தான் நமக்கு வந்து அதை கயிறா பார்க்க விடாம தடுக்குது ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் பாம்புன்னு கற்பனை வருது. முத அது என்ன பொருள்னு தெரியாம யோசிக்கிறோம் ஃபர்ஸ்ட், அப்புறமேட்டு கற்பனை பண்ணும்போது பாம்பா மாறுது நமக்கு கயிறு. ஆனா அது கயிறா நமக்கு அந்த பாம்புங்கிற கற்பனை இல்லாட்டினாலும் அது என்னன்னு தெரியல, அது என்னன்னு தெரியலன்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்ப அது என்னன்னு தெரியலையே நமக்கு பாக்குறதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு சரியாக அது இருப்பதை நம்மளுடைய அறிவுக்கு தெரியாமல் ஏதோ மறைக்கிறது அல்லவா? அதுபோலதான் இங்கே நாம் ஆத்மஸ்வரூபம் பிரம்மஸ்வரூபம் என்பதை எது மறைக்கின்றதோ அந்த மறைப்பிற்குத்தான் ஆவரண சக்தி. அந்த மறைப்பு ரொம்ப திடமாகவும் ரொம்பவும் என்னவா இருக்குது, கனமாகவும் இருக்கின்றது. அதுக்குதான் வீமமான மூடல் என்று அர்த்தம். கனமான அந்த மறைப்பு சக்தி.
அது ஏன் மறைச்சிச்சுன்னு தெரியாது. இது ஆதியில இருந்து இப்படிதான் மறைச்சி இருக்குது. இப்ப மூடல் என்று விவிதமாம் தோற்றம் என்றும் சொல்றார். தோற்றம் என்றால் என்னன்னா விக்ஷேப சக்தி. விக்ஷேபம் என்றால் தோற்றம் உருவாகுவது, வெவ்வேறு விதமான தோற்றத்தை உற்பத்தி பண்ணுவது. இப்ப கயிறு மேல அரை இருட்டு வந்ததுக்கு அப்புறம், ஒரு டார்க்னஸ் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம், தெளிவா தெரியாததுக்கு அப்புறம் அதோட நிக்காம நாம அதுக்கு அடுத்து நம்ம பாம்புன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறோம் பாத்தீங்களா? இது பாம்பா இருக்கலாம் அப்படின்னு கற்பனை பண்ண ஆரம்பிக்கிறோம்ல, அந்த நிலை இப்ப வெறும் டார்க்னஸ்ஸா பண்ணிருச்சுன்னா நம்ம ஆழமான தூக்கத்துல இருக்கிற மாதிரி மறைச்சிருது, கம்ப்ளீட்டா டார்க்னஸ் ஆயிடுது. ஆனா அப்படி மட்டும் இல்லாம அதுல இருந்து வேற ஒன்ன உற்பத்தி பண்ணுது, கற்பனையாக வேற ஒன்றை உற்பத்தி பண்ணக்கூடிய தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. எது தோற்றத்தை உற்பத்தி பண்ணுதோ அதுக்கு பேர் தான் விக்ஷேப சக்தி என்று சொல்லுகிறோம். இப்ப நமக்கு இந்த உலகம் தெரியுதே, இதுல மக்கள் நடக்கிறாங்க, நம்ம எல்லாம் அனுபவிக்கிறோமே. ஆனா இதெல்லாம் நிஜம்னு நாம நினைக்கிறோம், இதெல்லாம் நம்ம அனுபவத்துல இருக்கிறதெல்லாம் விக்ஷேபங்கள். இதை நாம் என்று நாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய சொரூபத்தை நாம் உணராமல் இருப்பது வந்து ஆவரணம். அந்த ஆவரணத்தினால் நமக்கு இந்த சிருஷ்டி எல்லாம் தெரியுது. எல்லா எல்லா நம்மளுடைய சாஸ்திரங்களும் சொல்வது என்ன, உன்னோட அஞ்ஞானத்தினால மாயையாக பொய்யான தோற்றமாக மித்தியா இருக்கக்கூடிய இந்த ஜகத்தை வந்து நீ உண்மைன்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்களா இல்லையா? அதை தான் நம்ம ரெகுலரா பார்த்து வரோம். நாம என்ன சொல்றோம், இது நிஜமான ஒன்றுங்க, இது எப்படி நீங்க பொய்ன்னு சொல்றீங்க, எனக்கு அனுபவம் ஆகுதுன்றோம். அப்ப எனக்கு அனுபவமாவது அப்படின்னு நம்ம சொல்லும் போது நம்மிடம் இருக்கக்கூடிய உண்மை தன்மையை ஏதோ மறைத்து நாம் வேறொரு அனுபவத்தை பெறுகின்றோம். அப்ப அந்த மறைச்சிருக்குல்ல நம்மகிட்ட. இப்ப நீங்க எல்லாம் ஆத்மான்னு சொன்னா நீங்க அதை நம்பாம இருக்கிறது உங்களுக்கு ஏதோ ஒரு டா ஒரு லேயர் வந்து தடுக்குது இல்ல, அது தடுக்கிறதுக்கு பேர் தான் என்னது, மறைப்பு சக்தி. சத்தியத்தை உணராமல் இருக்கக்கூடிய அஞ்ஞானம் என்பது. அதோட நிக்கிறது மட்டும் இல்லையே, நீங்க என் கண்ணு முன்னாடி உலகம் இருக்குது, என் குடும்பம் இருக்குது, ஃபேமிலி இருக்கு, இவ்வளவு விஷயம் நடக்குது அப்படிங்கும் போது அந்த மறைப்பின் மேலே நாம் கட்டமைத்து விடுகிறோம். கல்பனா சக்தியில இந்த உலகம் நமக்கு தோற்றமாக தெரிகிறது. அப்ப தோற்றமாக தெரியும் போதே தடியில வந்து ஒரு மனிதன், ஒரு கம்புல வந்து மனிதன் இருட்டுல தெரிகிறது போல, அது தடின்னு தெரியாம மறைக்கிறதுன்னு அப்புறம் மனிதனும் தெரியறது வந்து கற்பனை, அதுதான் விக்ஷேபம் என்பது. அதுபோல அதுக்கு அடுத்து தோற்றம் தான் இதெல்லாம். அப்ப மறைத்து தோற்றத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய சக்தி இந்த தமோகுண மாயைக்கு இருக்கின்றது. மயக்கமான மயக்கமான மாயையில் இருந்து சிருஷ்டியாதிகளை வருத்தமின்றி குழந்தையை போல விளையாட்டாக செய்வது ஈஸ்வரனது கருணையாகும். சிறப்பு மிகுந்த கருணையினால் ஜீவர்கட்கு எல்லாம் போக சாதனமான சூட்சம சரீரம் உண்டாகும்.
இந்த சூட்சம சரீரத்தை உண்டு பண்றதுதான் விக்ஷேபம் அப்படிங்கிறது நினைச்சு புரிஞ்சுக்கணும். பொருட்தமோ குண குண பிரதான மாயையானது ஆவரணம் விக்ஷேபம் இரண்டு இரண்டு சக்திகளாக பிரிந்து தோன்றும். இப்ப ஈஸ்வரன் என்ன பண்றாரு? தமோகுண மாயையை பயன்படுத்தி தோற்றத்தை ஏற்படுத்துகிறார், விக்ஷேபங்களை உற்பத்தி பண்ணுகிறார். நல்லது.